இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் இன்றைக்கு சங்கீதம் 17 1 முதல் 5 வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த 17ஆம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது நாம் எவ்விதமாய் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து கற்றுக் கொடுக்கிற ஒரு சங்கீதமாக காணப்படுகிறது. குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கின்ற பொழுது இயேசுவின் ஜெபம் மிகவும் நன்கு அறியப்பட்ட ஜெபமாகும். நாம் ஜெபிக்கும்போது பெரும்பாலும் நம் எண்ணங்களுக்கு ஏற்ப ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் அறியாதபடிக்கு நம்முடைய மனதில் என்ன தோன்றுகிறதோ, நம்முடைய எண்ணத்தில் என்ன தோன்றுகிறதோ அதன்படி நாம் ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 17 நாம் அதற்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 17 ஜெபிப்பது எப்படி என்பதற்கு ஓர் உதாரணமான ஜெபம் நிறைந்த ஒரு பகுதியாக இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். தாவீது அரசன் எவ்வாறு ஆண்டவரை அணுகுகிறார், என்ன கேட்கிறார், எதை முன்வைக்கிறார்? தாவீது வழக்கிற்காக வாதங்களை வைக்கிறார் என்பதை நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக, என் வேண்டுகோளை கேளுங்கள் என்ற ஒரு தலைப்பை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த 17ஆம் சங்கீதத்தில் 1 முதல் 5 வசனங்களை, அதிலே தாவீதின் அழைப்பு, தாவீது எப்படி ஆண்டவரை அழைக்கிறார் என்பதை நாம் இதிலே பார்க்க போகிறோம். குறிப்பாக 17ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே 3 முறை ஆண்டவர் தாவீது மீது கவனம் செலுத்தும்படியாக வேண்டுகிறார். கேளும், கேளுங்கள், செவிகொடுங்கள் என்ற வார்த்தையை நாம் இங்கே பலமாய் வாசிக்க முடியும். தாவீது அவ்வண்ணமாக ஆண்டவரை நோக்கி அழைக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதிலே நாம் இரண்டாவதாக தாவீதின் அப்பாவித்தனத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதல் 5 வசனங்களில் பலவிதமான வாதங்களை வைக்கிறார். அதிலே நான் குற்றமற்றவன் என்கிறார். ஆகவே எனது நியாயம் உம்மிடத்திலிருந்து வர வேண்டும் என்று வேண்டுகிறார். ஆண்டவரிடத்தில் நியாயத்தை எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். அப்படி என்றால் தாவீதுக்கு எதிராக குற்றம் சாட்டியவர்கள் இருக்கிறார்கள், அல்லது தாவீதை நெருக்குகிற ஒரு கூட்டம் இருக்கிறது என்பதை இந்த 17ஆம் சங்கீதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே எதிராளிகளின் நிமித்தமாய் இவர் ஆண்டவரை நோக்கி ஒருவேளை சிறுபிள்ளையைப் போல ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை நாம் இந்த பகுதியிலே அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரம் மூன்றாவதாக பழிக்கு அப்பாற்பட்ட அவரது வாழ்க்கை. தாவீது தனது வாழ்க்கை நிந்தனைக்கு அப்பாற்பட்டது என்று வலுவாக கூறுகிறார். நான் கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவன், ஒருவேளை என்னை அநியாயமாய் குற்றம் சாட்டுகிறார்கள் என்பதை தாவீது அரசன் முன்னெடுத்து வைப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவருக்கு எனது இதயம் நன்றாய் தெரியும். நான் குற்றமற்றவன் என்பது ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். நான் தேவனுடைய வழியில் தவறாமல் நடக்கிறேன் என்று தாவீது தனது வாதத்தை செபமாக ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார். நான் நிரபராதி என்றும் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த தாவீது அப்படி ஜெபிப்பதற்கு முன்பதாக சுய பரிசோதனை செய்து கொள்ளுகிறார். அவர்களை தாவீது விண்ணப்பம் பண்ணும் முன் தன்னை தற்பரிசோதனை செய்த பின்புதான் ஆண்டவரை நோக்கி நான் நிரபராதி, நான் குற்றமற்றவன், என்னை அநேகர் சூழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியே, வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை நான் உபத்திரவத்தின் மத்தியிலோ வேதனையின் மத்தியிலோ அல்லது நெருக்கத்தின் மத்தியிலோ அல்லது எதிரிகளால் சூழப்பட்டிருக்கின்ற அந்த நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது ஆண்டவரை நோக்கி அழைக்க வேண்டும், ஆண்டவரை உதவிக்காக கூப்பிட வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் என்னுடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் அனுபவத்திலும் நான் இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருக்கிறேனா, ஆண்டவரை சார்ந்திருக்கிறேனா, அல்லது மனிதனை சார்ந்திருக்கிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் விண்ணப்பம் பண்ணுவதற்கு முன்பதாக நம்மை தற்பரிசோதனை செய்து கர்த்தரண்டை நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். சங்கீதம் 17 1 முதல் 5 வரைக்கும் நாம் இன்றைக்கு பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து நாம் மீதியான வசனங்களை நாளைய தினத்திலே பார்க்க ஆண்டவர் நமக்கு அதிகமாய் உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.